அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்டில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மற்றும் திமுக கூட்டணிக்கு அறுபத்தி ஐந்து சதவிகித வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு, மீதி இருக்கக்கூடிய ஓட்டுக்களை தான் மற்ற கட்சிகள் பகிர்ந்து கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படும் அப்படின்னும் பத்திரிகையாளர் ஒருவர் தன்னுடைய கருத்தை வந்து முன்வைத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு தற்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது களம் எப்படி இருக்க போகிறது, திராவிட கட்சிகளுக்கு எத்தனை சதவிகிதம், பாஜக எதிர்ப்புக்கு எத்தனை சதவிகிதம் அப்படின்னும் துல்லியமான ஒரு கணிப்புகளும் வெளிவந்திருக்கு. இது குறித்த பல்வேறு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மற்றும் திமுக கூட்டணிக்கு அறுபத்தி ஐந்து சதவிகித வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னும் மீதி இருக்கக்கூடிய ஓட்டுக்களை தான் மற்ற கட்சிகள் பகிர்ந்து கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படும் அப்படின்னும் பத்திரிகையாளர் ஷாம் ஒரு கருத்தை தெரிவித்திருக்காரு. அதாவது அரசியல் வட்டாரத்தில் விஜய் தொடர்ந்து தனது கட்சியை பற்றிய செய்தியை லைவாக வைத்திருக்காரு. மாநாடு முடிந்தது இருபது நாட்களை கடந்த பிறகும் விஜயின் செயல்பாடு பற்றி பல விவாதங்கள் நடந்து கொண்டே தாங்க இருக்கு. சில மாதங்களாக அதிமுக பலமான எதிர்கட்சியாக செயல்படவே இல்லை அப்படின்னு பலர் குற்றம் சாட்டியும் வந்துட்டு இருக்காங்க. அந்த வெற்றிடத்தை அண்ணாமலை நிரப்பி கொண்டிருந்தார். அவர் லண்டன் சென்ற பிறகு பாஜக என்ற கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதா என கேட்கும் அளவுக்கு கமலாலயம் சைலண்ட் மோட்ல சிக்கி கொண்டிருக்காங்க. இந்த நிலையில தான் விஜய் அந்த இடத்தை சரியாக தன் பக்கம் இருக்கும்படி கவனமாக காய் நகர்த்த ஆரம்பித்திருக்காரு. மாநாட்டுக்கு பிறகு அதிகார பகிர்வு, ஆட்சியில பங்கு அப்படின்னு விசிகாவுடன் ஒரு விவாதத்தை தொடங்கியும் வைத்தார். அது அமைதியான பிறகு அதிமுக கூட்டணி பற்றி பேச்சு எழ ஆரம்பிச்சது. அதுல இருபது நாட்கள் மைலேஜ் கிடைத்த பிறகு இப்போது அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது தவெக. இந்த அரசியல் யுக்தி பற்றி மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் தனது பார்வையை பகிர்ந்து கொண்டிருக்காரு. அவர் எந்த ஒரு சிறிய கட்சியாக இருந்தால் கூட மக்களவை தேர்தல் போது ஒரு நிலைப்பாட்டை எடுப்பாங்க. அதே சட்டசபை தேர்தல் அப்படின்னு வரும்போது வேறு நிலைப்பாட்டையே எடுப்பாங்க. கடந்த காலங்களில் எம்ஜிஆர் கட்சி தொடங்கிய போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மக்களவை தேர்தலில் இந்திரா காந்தியுடன் கூட்டணி வைத்தார். அதே சட்டசபை என வரும்போது அவர் கூட்டணி வைக்கல. விஜய் இன்னும் தன்னுடைய கட்சியின் பலத்தை நிரூபிக்கல. அவர் ஒரு சினிமா நட்சத்திரம், அதனால் அவரிடம் தன்னை பற்றி அதிக மதிப்பீடு இருப்பது சகஜம். சினிமாவுக்காக கூடும் கூட்டத்தை வைத்து அவர் மனதில் அப்படியான எண்ணம் ஏற்படுவது இயல்புதான். அவர் முதல் தேர்தலை சந்திக்கும் வரை அதே மனநிலையில தான் இருப்பார்.
அதன் பின் கிடைக்கும் வெற்றி தோல்வி பற்றி அறிந்து கொண்டு வியூகங்களை மாற்றி அமைப்பார். இங்க அதிமுக தவெக கூட்டணி என்ற பேச்சு வர காரணமே மாநாட்டில் vijay அந்த கட்சியை தாக்கி பேசல அப்படிங்கிறது தான். எடப்பாடியும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காரு. vijay பற்றி அவர் வாய் திறக்கல. இதனால் ஊகங்கள் ஏற்பட்டிருக்கு. கடந்த பத்து நாட்களாக அதிமுக கூட்டணி பற்றி பேச்சுக்கள் பொதுவெளியில நடந்து வந்துட்டுருக்கு. அதற்கு தவெக பெரிய அளவுல மறுப்பு சொல்லல. இனியும் பொறுத்தா கட்சியின் மதிப்பு பாதிக்கும் அப்படின்னு உணர்ந்ததால இந்த அறிக்கையை ஆனந்த் வெளியிட்டிருக்காரு. vijay கட்சி தொடங்கியவுடன் அவர் மக்களவை தேர்தலில் போட்டியிட மாட்டோம் அப்படின்னு அறிவித்தார். அப்போது அவரை பாஜக பி டீம் அப்படின்னு சொன்னாங்க. பிறகு பாஜக திட்டங்களை அவர் எதிர்க்க தொடங்கிய பிறகு அந்த தோற்றம் பொய்யானது. மாநாட்டில் திமுகவை மட்டும் விமர்சித்தால் அதிமுக மீது ஒரு மென்மையான போக்கை vijay கடைபிடிக்கிறார் என்கிறார்கள். அதுவும் தற்போது உடைந்திருக்கு. அதிமுக மற்றும் திமுக ஆகிய இரண்டு கட்சிகளின் வாக்கு சதவிகிதம் என்ன என்பதை நாம பார்க்க வேண்டும். அதிமுக இருபது சதவிகிதம் இருக்காங்க, திமுக கூட்டணிக்கு முப்பது சதவிகிதம் இருக்கு. இது சட்டமன்ற தேர்தல் போது அதிகரிக்கலாம். அதிமுகவும் திமுகவும் சேர்த்து அறுபது வாக்குகள், அறுபது சதவிகித வாக்குகள் இருக்கும். மீதம் இருக்கக்கூடிய நாற்பது, அதுல பாஜக கூட்டணி பதினைந்து போயிடும். மீதி இருபத்தி ஐந்து சதவிகிதம். அதுல இருபது சதவிகிதம் பாஜக எதிர்ப்பு ஓட்டு, கூடவே அதிமுக மற்றும் திமுகவை விரும்பாதவர்கள் ஓட்டும் இதுதான். இதுல பாமகவை சேர்க்க முடியாது. அந்த கட்சியில பாஜகவில் இருக்காங்க. ஆக இருபது சதவிகிதம் குறிவைத்து தான் விஜயகாந்த் அரசியல் செய்து வெற்றி பெற்றாரு. அதே வழியைத்தான் vijay தற்போதும் கையில இருக்கிறாரு. பாஜக என்ன சொல்கிறது அப்படின்னா, அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் சேர்த்து ஐம்பது சதவிகித வாக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆளும் கட்சி எதிர்ப்பு என்பது இருக்கும் என்று சொல்றாங்க. என்னால அதை ஏற்க முடியல. சட்டசபை தேர்தல் வேற, நாடாளுமன்ற தேர்தல் வேற. அப்படி பார்த்தா திராவிட கட்சி இரண்டுக்குமே அறுபத்தி ஐந்து சதவிகித வாக்குகள் வரையிலும் கிடைக்கலாம். பாஜகவுடன் vijay போக மாட்டார். சின்ன சின்ன கட்சிகளை இணைத்து கூட்டணி அமைத்தா அவர் கட்சிக்கு பத்து சதவிகிதம் கிடைக்கலாம். கூட்டணியை சேர்த்தா பன்னிரெண்டு சதவிகிதம் கிடைக்கலாம். இதுல நாதாவுக்கு எட்டு சதவிகித வாக்குகள் இருக்கு. அவர் அமைக்க போகும் வியூகத்தின் அடிப்படையில அந்த வாக்கு சதவிகிதம் உயரலாம். அப்படி பார்த்தா vijay கட்சிக்கு பெரிய அளவுல வாக்குகளை பெற முடியாது. அதிமுகவுடன் கூட்டணியுடன் போகும்போது இந்த நிலை வந்து தலைகீழாக மாறவும் ஆரம்பிக்கும். எடப்பாடி மௌனமாகவே இருக்காரு. அவர் பாஜக கூட்டணி இல்லை அப்படிங்கிறதுல உறுதியாகவும் இருக்காரு. அதே வெளிப்படைத்தன்மை vijay விவகாரத்துல கிடையாது. அதனால இப்போதைக்கு தாவ தவெக வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் நல்லது. மற்றபடி பெரிய இழப்பு அதிமுகவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் விஜய்க்குமான சந்திப்பு நடைபெற்றது என்பது உண்மைதான் அப்படின்னும் அதை ஏன் தற்போது தவெக மறுக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் தற்போது ஒரு விளக்கத்தை அளித்திருக்காரு. அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் திடீரென்று அதிமுகவுடனான கூட்டணி என்பது ஆதாரமற்ற செய்தி அப்படின்னு அறிக்கை விட்ட பிறகுதான் அரசியல் வட்டாரத்துல அந்த செய்தி அதிக கவனத்தை பெற்றிருந்தது. பலரும் ஏன் இப்போது வெளியே வந்து இந்த மறுப்பை வெளியிட வேண்டும் அப்படின்னு கேள்வியை எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தது நல்லதுதான் அப்படின்னு ஒரு கருத்தையும் முன்வைத்திருந்தார். ஆனா இந்த அறிக்கைக்கு பின்னால தவெகவின் மற்றொரு அரசியல் வியூகமும் ஒளிந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தவெக இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் தனித்து போட்டியிடும் என அந்த கட்சியின் தொண்டர்கள் நம்பிக்கையோடு காத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது வெறும் அறுபது தொகுதிகளை மட்டும் வெற்றி கொண்டு அதிமுகவுடன் கூட்டணிக்கு சென்றா மீதமிருக்க தொகுதிகளில் இருக்க தவெக தொண்டர்கள் தங்களுக்கு சீட்டு கிடைக்க போவதில்லை என்று சோர்ந்து போய் கட்சி பணியில அதிக ஈடுபாடு இல்லாம போயிடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடத்திற்கு மேலே இருக்கு. இப்போதே அதிமுகவுடன் கூட்டணி என ஒரு தகவலை ஊடகங்கள் உறுதி செய்துவிட்டால் விஜயின் ஊழல் எதிர்ப்பு என்பது கேள்விக்குறியாகிவிடும். அவர் அதிமுக பக்கம் சேர்வதற்கு ஒரு தனி கட்சி தேவையா? இதுதான் மாற்றமா என திமுக உட்பட பலரும் கேட்க தொடங்கி விடுவாங்க. அது கட்சியின் செல்வாக்கையும் பாதிக்கும். அதை மனதில் கொண்டுதான் இந்த மறு மறுபற்றறிக்கை உடனடியாக வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னும் சொல்லப்படுது. எடப்பாடி பழனிசாமிக்கு விஜயுடன் கூட்டணி வைத்துக் கொள்வதில் அதிக ஆர்வம் உள்ளதாகவே தெரியுது. திமுகவின் மெகா கூட்டணிக்கு எதிராக அதிமுக அணியில vijay இடம்பெற்றால் அது மக்களிடம் ஒரு செல்வாக்கையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தும் அப்படின்னு அவர் நம்புகிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. பத்திரிகையாளர் பிரியன் இவர்தான் அதிமுகவுடன் vijay கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கியிருப்பதாக முதன் முதலாக பொதுவெளியில போட்டு உடைத்தார். vijay இன்னும் ஒரு வருடம் வரைக்கும் தனது கட்சியை தனிப்பட்ட முறையில வலுப்படுத்த திட்டமிட்டும் இருக்கார். போராட்டம் நடத்துவது, திமுகவுக்கு எதிரான ஊழல் பட்டியலை தயாரித்து ஆளுநரை சந்திப்பது அப்படின்னு பல திட்டங்களை அண்ணாமலையை போலவே விஜயும் செய்ய இருக்காரு. அதனால எந்த அளவுக்கு கட்சி செல்வாக்கு கூடும் அப்படிங்கிறத அவர் கணித்து விட்டு இறுதிக்கட்டத்துல கூட்டணி வைத்தாதான் வெற்றி வாய்ப்பு என ஒரு நிலை உருவானா அப்போது ஒரு புதிய முடிவை எடுப்பாரு அப்படின்னு பிரியன் சொல்கிறாரு. அதே போல vijay மற்றும் எடப்பாடிக்கு இடையே நடந்த சந்திப்பு நடந்தது உண்மைதான், அதுல மறுபேச்சுக்கு இடமே இல்லை அப்படின்னு பிரியன் சொல்றாரு. vijay தனது கட்சி உறுப்பினர்களை எந்த அளவுக்கு பலப்படுத்த முடியுமோ அதை முதல்ல செய்வாரு. அடுத்த பூத் கமிட்டிக்கு உரிய நிர்வாகிகளை எந்த அளவுக்கு நியமிக்க முடியும் என்பதையும் செய்து பார்ப்பார். அவரால் ஐம்பது சீட்டுக்கள் வரை பெற முடியாது என்பதை உணரும் வரை தனி ஆவர்த்தனம் செய்து பார்ப்பார். தேர்தல் நெருக்கத்துல அவர் மட்டுமே விஜயகாந்த் போல வெற்றி பெற முடியும் அப்படின்னு நிலையை உணர்ந்தால் அதிமுக அணிக்கு தாவி விடுவார் என்று சிலர் சொல்றாங்க. அது எப்படி இருந்தாலும் தனித்து அவரால் பெரிய வெற்றியை பார்க்க முடியாது. அதை உணர்ந்துதான் திருமாவளவன் பின் வாங்கிட்டார். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது முக்கியமான தேர்தல். அதை தான் திண்டுக்கல் சீனிவாசன் கூட்டணி பற்றி நீங்க எதையும் பொதுவெளியில பேசக்கூடாது அப்படின்னு எடப்பாடி உத்தரவு போட்டிருக்காரு அப்படிங்கிறதையும் வெளிப்படையாகவே போட்டு முடைத்திருக்காரு.